வணக்கம், நான் உங்கள் நாள்தோறும் சேனல் மல்லி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு கோயில் பார்த்திங்கன்னா, அதாவது உலகத்திலேயே முதல் முதல்ல பூக்குழி என்கின்ற ஒரு பேர் பெற்று விளங்கக்கூடிய வாசுதேவநல்லூர் மாரியம்மனை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது வாசுதேவநல்லூர் என்றாலே இந்த வாசுதேவநல்லூருக்கு மண்ணிற்குரிய அரசி தான் இந்த நம்ம வாசுதேவநல்லூர் மாரியம்மா. இந்த வாசுதேவநல்லூர் மாரியம்மா பார்த்திங்கன்னா ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த பூக்குழி நிகழ்ச்சியானது நடை நடைபெற இருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு பூக்குழி நிகழ்ச்சி இருக்க காரணத்தினால் இந்த பூக்குழியை இந்த ஊர் மக்கள் எவ்வளோ தூரம் விரும்புகிறாங்க, எத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த பூக்குழியை விரும்பி அவங்க கொண்டாடுற நிலைமையில இருக்கிறாங்கன்னு நம்ம இன்றைக்கி இந்த கோயிலை பற்றியும் இந்த கோயிலில் உள்ள ஒரு சில விஷயங்களை விவரங்களையும் நம்ம இன்றைக்கி கேட்க போகிறோம். எல்லாரும் வாங்க உள்ளே போகலாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் சுவாமி வந்து பூக்குழி இறங்கக்கூடிய நிகழ்ச்சி. அதாவது மக்கள்கள் வந்து இங்கே இருந்து தான் அந்த வழியாடி வந்து இறங்குவாங்க. சுவாமியை பார்க்குற மாதிரி நேராக வந்து இறங்கி இங்கேருந்து தான் இந்த இடத்துல தான் பூ வளர்ப்பாங்க. இதுக்கான முன்னக்கூட்டி ஏற்பாடு தான் இது. இப்போ வந்து கோலம்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மன் கோயிலுக்கு வந்து பூக்குழிக்கான விரவு வந்திருக்கு. இந்த விரவு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களும் அவங்கவுங்க நேர்த்திய கடன் கொடுத்து இந்த கோயிலுக்கு சுவாமிக்கு நிறைய அவங்களே பண்ணிகிட்ருக்காங்க. கோயில் சார்பாக கூட வாங்குவாங்க. அது போக அவங்கவுங்களுக்கு நினைக்கிறத நட நினைக்கிறது நடக்கிறதுனால அவங்கவுங்க வாங்கி கொடுத்துருவாங்க கோயில்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நாள்தோறும் சேனல் மணி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு சிறப்பான விஷயம் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது வாசுதேவநல்லூர்லலாம் மாரியம்மன் கோயிலோட சிறப்புகளையும் பெருமைகளையும் நம்மளிடம் அங்கே வேலை பார்க்கக்கூடிய அண்ணன் வந்து நம்மகிட்ட இப்போ சொல்ல போகிறாரு. அதான் நம்ம கேட்க போகிறோம். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம், சொல்லுங்கள்.
அண்ணே, இந்த வாசுதேவநல்லூர் மாரியம்மா இந்த ஊருக்குள்ளே வந்து எத்தனை ஆண்டுகள் ஆச்சுண்ணே?
அது வரலாறு புக்கில் போட்டிருக்க மாதிரி நானூறு வருஷம் ஆகுது. பிரிட்டிஷ்காரன் காலத்திலேருந்து பூஜைக்கு ரூபா வாங்கி பூஜை நடத்தி வந்திருக்காங்க. நாங்கள் நாலு குடும்பத்துக்காரங்களும் மாற்றி மாற்றி வந்திருக்கோம். அதுக்கு பிறகு என்டோமெண்ட்டில் சேர்ந்துடுச்சு.
ஆ
என்டோமெண்ட்டில் சேர்ந்தவுடனே அதுக்கு பிறகு எங்கள் அண்ணாச்சி வேலாயுதம் பிள்ளை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பிறகு குருசாமி வச்சாப்புல. அப்படியே அது பிறகு தான் கோயில் அறநிலைத்துறையிலேருந்து அப்படியே போட்டு கோயில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கு. பூக்குழி கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக நல்லா முறையில் நடந்திருக்கு. இடையில தடைப்பட்டு கிடந்திருக்கு. இந்த இந்த வருஷத்துலேருந்து ஆரம்பம். கோயிலையும் எடுத்து கட்டி பத்து வருஷமாக கோயில் வேலை நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இதே பூக்குழி நின்றுச்சு. ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் கோயில் வேலை நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அடுத்து கும்பாபிஷேகம் பண்ணணும் எப்போங்க தெரியல. இந்த வருஷம் பூக்குழின்னு அறிவிச்சிருக்காங்க. பூக்குழி அறிவித்தோடனே அவங்க இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் குறைய பேர் தான் இறங்குற மாதிரி தெரியுது. வரக்கூடிய ஆண்டுகளில் நிறைய இதோட கூடும். கண்டினியூவாக நடந்திருந்தால் இதோட இருக்கன்குடிக்கு ஈக்குவலாகவே இந்த கோயில் வந்துடும். அந்த நம்பிக்கை இருக்குது.
அண்ணே, அதாவது இந்த வாசுதேவநல்லூர் மாரியம்மன் சொன்னாலே இந்த தென்காசி சரௌண்டிங்கில் தெரியாத ஆட்களே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
எல்லாம் இல்லை ஆமாம், ரொம்ப பிரபல்யம்.
அந்தளவு இந்த வாசுதேவநல்லூரோட பூ
ஆடித்தவசுக்கு அடுத்து சங்கர சங்கரன்கோயில் ஆடித்தவசுக்கு அடுத்து வாசல் பூக்குழி தான் பெருமிஷம். இருபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ஏகப்பட்ட பஸ்ஸு கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டம்லாம் கூடின இடம்தான். ஆனால் தற்போது அவ்வளவு இல்லை. தடைப்பட்டதுனால அங்கங்கே சுற்று கிராமங்களில் பூக்குழி ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கங்கே ஆளுகள் போயிடுது. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நடத்தினா இதோட நம்ம பிரமாதமாக இருக்கும், நல்லா செய்யலாம்.
நீங்கள் எத்தனை ஆண்டுகளாகண்ணே இந்த மாரியம்மன் கோயிலில் வந்து நீங்கள் இந்த பணியில் ஆத்தாளுக்கு இந்த பணி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் படிக்கிற படிக்கிற டயத்தில், ஸ்கூல் போகிற டயத்தில் வந்து கிட்டத்தட்ட அந்த பூக்குழி டயத்தில் மட்டும் வந்து நின்றுட்டு போயிடுவோம். மற்ற நாள் அங்கே வரமாட்டோம். எங்கள் முன்னோர்கள் பார்ப்பாங்க. இப்போ நான் வந்து பதிமூணு வருஷமாக ரெண்டாயிரத்தி பதினொன்று கும்பாபிஷேகத்துலேருந்தே இருக்கோம்னு வைங்களேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இப்போ வரைக்கும் இருக்குது.
இல்லைண்ணே, இப்போது இந்த மாரியம்மாவோட பவர்ஃபுல் பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய வெளியூர்காரங்கள்லாம் வந்து இங்கே நிறைய ஒரு நேமித்தங்கள்லாம் பண்ணுறாங்க.
நேமித்தம் நேமித்தம் பண்ணுறாங்க, காய்ச்சக்காரிக்கு நேர்ந்துக்கிறாங்க, அது குணமாகுது. இந்த நீங்கள் சொன்ன மாதிரி தென்காசி மாவட்டத்திலேயே காய்ச்சலை பார்க்கக்கூடிய அளவு காய்ச்சக்காரி அம்மனை வச்சு தான் நான் அறுபது பர்சன்டேஜ் கூட்டம் வருது.
அதுக்காண்டி நேமிதம் பண்ணி காற்றுல தீக்கா அந்த தான் ஏகப்பட்ட கூட்டம் வருது. அப்புறம் மாரியம்மனையும் வச்சு இது ஒன்று
இந்த ஆண்டு இந்த பூக்குழியை நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
நல்லபடியாக நடக்கணும், எல்லோரும் நல்லபடியாக இறங்கணும். ச பிரச்சனை இல்லாமல் எல்லா சமுதாயமும் சேர்ந்து ஒருங்கிணைச்சு கொண்டு போகணும். அதுதான்.
சரிங்க. அதாவது வா
வாசுதேவநல்லூர் பதினெட்டு வருஷம் பூ இறங்கி வந்த சாமி நான். இதிலே இப்பமும் நம்ம தெய்வ சக்தியாக பூ இறங்குவதற்கு எல்லா மக்களும் அருளுரியாக நல்லபடியாக காப்பாற்றி கொடுக்கும் என்று தாயிடம் வருந்தியோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பதினெட்டு வருஷமா இறங்கியிருக்கீங்க, அந்த ஆத்தாவோட மகிமையை நீங்கள் எப்படி உணருதீங்க?
அந்த ஆத்தாவோடைய மகிமையை நான் உணர தயாரில்லை.
ஓ
நான் இருக்கிறது வரைக்கும் அவருக்கு இறங்குவேன்.
ஓ
இது என்னுடைய எங்கள் அப்பாவுடைய கட்டளை, என்னுடைய கட்டளையும். அருள்வாக்கு கொடுத்தது அவள் அப்படி
இல்லை, வாசுதேவநல்லூர் மாரியம்மானாலே இந்த தென்காசி சரௌண்டிங் முழுக்க பார்த்தீங்கன்னா தெரியாத ஆட்களே இல்லை.
இல்லை.
அப்
அது அகில இந்தியா உலகமெல்லாம் வந்தவா.
ஆ
அதே மாதிரிக்கு இப்போவும் இந்த வருஷத்துக்கு கம்மியாக இருப்போம், அடுத்த வருஷம் கூடுதலாக கொண்டு வந்துடுவோம். இது அருள்வாக்குடைய நன்மையாக ஆகும்.
இல்லை, கண்டிப்பான முறையில் இதாவது தாத்தா, இப்போ வந்து இடையில சில நாட்களாக நிறுத்தப்பட்ட பூக்குழி இப்போ திரும்பி ஆத்தாவோட அனுக்கிரகத்தில் நடக்கு. அதை நீங்கள் என்ன மாதிரி விரும்புறீங்க? எப்படி அதை?
அதாவது எப்போது நடக்கணும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நல்ல முறையில் விரும்புகிறேன்.
ஓ இத்தனை ஆண்டு இறங்கி திரும்பி உங்களுக்கு அந்த ஆத்தா உத்தரவுகள் கண்டிப்பான முறையில்.
ஆத்தா உத்தரவு கொடுத்தாருங்க. நாகமாக வந்து என்னை உசுப்புனான்.
ஓ
அந்த மாதிரி உசுப்பி நான் படுத்திருக்கும் போது உசுப்பி நீ கோயிலுக்கு வந்து சேர்ந்து நீ வந்து அருள்வாக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு வரதி கொடுத்துருவா.
ஓ இல்லை, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் என்னோட குழந்தை நல்லா இருக்கணும், என்னோட தாய் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் இங்கே பண்ணுறாங்க. நீங்கள் எ எதனால இந்த ஆத்தால ப பதினெட்டு வருஷமாக அப்பவுமே இருந்து இறங்கி வரீங்க? அது காரணம் இந்த அம்மாவை உங்களுக்கு எந்த மாதிரி காட்சி கொடுத்து உங்களை உணர்த்துனாங்க?
அம்மா வந்து சிந்தனையாக இருந்து எங்களுக்கு எந்த நேரமும் வந்து எங்கள் அப்பா ப இருபத்தி ஏழு வருஷம் இறங்கியிருக்காரு. அதுக்கு பின்னால் என்னைய பயிரெடுத்து விட்டு என்னுடைய குழந்தைகள் எல்லோரும் இறங்கியிருக்கோம். நான் பூவில் விழுந்ததையும் நிறையா தூக்கியிருக்கேன்.
ம்
என்ன எனக்கு அருள் சக்தி கொடுத்து அவள் கொடுப்பாள். இது எனக்கு உண்டு.
கண்டிப்பாக
இந்த நன்மையை தான் நான் செய்ய போய் கடமைப்படுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிங்க தாத்தா, ரொம்ப நன்றி. இந்த வாசுதேவநல்லூர் மாரியம்மை பற்றி சிறப்பான முறையில், அதாவது பதினெட்டு வருஷமாக இறங்கக்கூடிய ஒரு ஆள் இன்னைக்கு வந்து நமக்கு கிடச்சிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி, மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி தாத்தா, நன்றி. வணக்கம் ஐயா.
ம் வணக்கம்.
நீங்கள் இந்த வாசுதேவநல்லூர் கோயிலில் எத்தனை ஆண்டுகளாக பணிபுரிவீங்க?
அது முப்பது வருஷம் இருக்கும்.
அந்த முப்பது வருஷத்தில் இந்த மாரியாத்தாளோட மகிமைகளை நீங்கள் எப்படி உணர்றீங்க?
நல்லா சாப்பிட்ருக்கேன். கால் கை நல்லா திடனாக இருக்குது. பத்து பைசா வருமானம் அங்கே இங்கேனுமா செலவுக்கு பத்து இருபது கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், வேறு ஒன்றும் சொல்லதுக்கு இல்லை. நல்ல ஒரு வருமானம் சாப்பாடு கிடைக்கும். வயிற்றுக்கு என் குடும்பத்துக்கு ரெண்டு வீட்டுக்கு சரியாக போகும். அடுத்த போல் கால் கை நல்ல சுகத்தை கொடுத்து என் பிள்ளைகளுக்கு நல்ல மாதிரில வச்சுருக்கா. அது நல்லா இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை, இந்த ரொம்ப ஆண்டுகளாக பூக்குழியானது நிறுத்தப்பட்டதுன்னு சொன்னாங்க.
ஆ, அது நிறுத்தப்பட்ட. ஆமாம்,
அதுக்கப்புறம் இந்த ஆண்டு மாரியம்மாவோட அனுக்கிரகத்தினால ஆரம்பிக்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி உணர்றீங்க?
நல்ல முறையில் நடத்தி வரட்டும்னு சொல்லி நல்லா இறைவனை வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், எந்த ஒரு இடைஞ்சல் இடவோடு இல்லாமல் இடைஞ்சல் வராத அளவுக்கு ஆத்தா இறங்கி நல்ல முறையில் வரணுங்கிறது ஒரு ஆர்வத்தோடு நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ இல்லை, அதாவது இந்த மாரியாத்தாளை சுற்றி கோயில்கள்லாம் நீங்கள் ரொம்ப பணிகள் சிறப்பாகவும் பண்ணுறீங்க.
ம் ம் ம்
அதுக்கு எங்களோட சேனல் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன்.
ம் ரொம்ப நன்றியா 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 நன்றியா.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம்மா. நீ நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வணக்கம் சார். சொல்லுங்க.
இந்த வாசுதேவநல்லூர்லேருந்து வரீங்க.
நாங்கள் பாஸ்கர்.
இந்த கோயிலுக்கு, மாரியம்மன் கோயிலுக்கு எத்தனை ஆண்டுகளாக வரீங்க?
சின்ன பிள்ளையிலேருந்தே அம்மா அந்த கோயில் பேர் தான் எனக்கு வச்சிருக்கா. அதனால அம்மா இருக்குதுன்னு இந்த கோயிலுக்கு தான் சாமி கும்பிட எல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் இந்த வாசநல்லூருக்கே கல்யாணம் முடிச்சோம்.
ஓ, இந்த ஊர்லயே பிறந்து இந்த மாரியாத்தா, ஓ
மலையடி குறிச்சி பிறந்தது, அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது வாசநல்லூர்.
அந்த வாசுதேவநல்லூர்ல. மா அப்போ உங்களோட பேரே இந்த ஊர்
என் பேர்
கேமரா என்ன வாங்கலாம்?
வாசுதேவநல்லூர் மாரியம்மன் கோயில்.
மாஸ்தநல்லூர் மாரியம்மன் கோயில் பேர்.
கேமரா அது சரியாக வரல, இப்போ இனிமேல் தான் வாங்கணும்.
ஓ, சிறப்பு சிறப்புமா. இந்த இவ்வளவு ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த ஊர்ல ஒரு பூக்குழி நிகழ்ச்சி நடக்குது.
அவர் தான் யூடியூபர்.
அதாவது எத்தனை ஆண்டுகளாக அந்த பூக்குழி நிகழ்ச்சி நிறுத்தப்பட்டது?
கேமரா வேணாம்.
பூக்குழி நிறுத்துனது தெரியாது நான் சின்ன வயசு.
நான் இன்னைக்கு தான் வந்திருக்கு. எனக்கு சம்மந்தமே இல்லை.
ஓ ஓ சரிங்கம்மா.
அதுக்கப்புறம் இந்த பூக்குழி திருவிழா நடக்குது தெரியும்.
ஓ, இப்போ ஏதாவது சில ஆண்டுகளாக நிறுத்தப்பட்டுட்டு இப்போ திரும்பி இந்த ஆண்டு நாளைக்கு நடக்கக்கூடிய பூக்குழியை நீங்க எந்த மாதிரி விரும்புறீங்க? என்ன மாதிரி அதை எப்படி சொல்றது, என்ன மாதிரி நீங்க அதை ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கீங்க?
இந்த மாதிரி திருவிழா எப்பவும் நிரந்தரமாக நடக்கணும். எல்லா மக்களும் மீண்டும் ஒன்று சேர்ந்து இந்த திருவிழாவை சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டு வரணும். ஆனால் இந்த திருவிழான்னு பேசினதுக்கப்புறம் நிறையா பேர் சாமி பக்தர்கள் வராங்க. இந்த மாதிரி கோயிலுக்கு இது மாதிரி அந்நிய பக்தர்கள் வரணும். ஆனால் அவளை தேடி வரணும். இது வேணுங்க வரவங்க பூரா அள்ளி கொடுப்பா, தேடி கொடுப்பா. அந்த மாதிரி நாங்கள் பூ இங்கே பூக்கடை தான் வச்சுருக்கோம் மாரியம்மன் கோயிலில். இப்போ பூக்கடை வச்சதுனால எங்களுக்கு ரெண்டு குழந்தைகள், பொண்ணு ஒன்று இருக்கா, பையன் ஒன்று இருக்கா. பையனுக்கு இந்த பேர் தான், இந்த மாரியம்மன் பேர் தான்.
ஓ, அதாவது அதாவது உங்களுக்கும் அந்த மாரியம்மா பேர் வாங்கிட்டு வந்த பொண்ணு.
என் பையனுக்கு மாரியம்மன் பேர் தான். அதனால எங்கள் குடும்பத்தோடு அடுத்த வருஷம் பூக்குழி திருவிழாவுக்கு பூ வரணும்னு சொல்லி இந்த வருஷமே வேண்டிக்கிட்டோம். அதனால எல்லா வசதி வாய்ப்பும் மாரியாத்தா கொடுப்பா. சீரும் சிறப்புமாக இந்த திருவிழா நல்லபடியாக வாசுதேவநல்லூர் மாரியம்மன் கோயிலில் நடந்து கொண்டு வருது. அதனால எந்த பிரச்சனையும் இருக்காது. மக்கள் பயப்படாமல் வரணும் மீண்டும் கோயிலுக்கு.
ரொம்ப நன்றி.
ஆ வணக்கம்.
நீ நீங்க இந்த கோயிலை எத்தனை ஆண்டுகளாக வேலை பார்க்குறீங்க?
நாங்கள் மூணு வருஷம் மூ முப்பது வருஷம் இருக்கும்.
ஆ, முப்பது வருஷமா வேலை பார்க்குறீங்க. முப்பது வருஷத்துலேயே இந்த மாரியாத்தலோட மகிமைகளை நீங்க எப்படி உணர்ந்தீங்க?
வ இது மாரியாத்தா இருக்க போய் தான் நாங்கள் நல்லா அவளுக்கு சக்தி இருக்குது, நல்லா இருக்க போய் அவங்களையும் காப்பாற்றி பிறகு கொண்டு வந்திருக்கா. உடம்பு நிலலாம் சரியில்லாமல் இருந்தது என் மாப்பிள்ளைய என்ன.
ஆ.
ஆமாம், அவள் எல்லாத்துக்கும் நல்ல வழியை காட்டுவாள்.
நல்லபடியா நல்லா.
அதெல்லாம் எந்த குறையும் இல்லை.
ஆ.
ஆமாம், இப்போ எத்தனை வருஷத்துக்கு, இருபத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இப்போ பூ இறங்குது.
ம்.
எல்லாத்துக்கும் நல்ல வழியை காட்டுவாள். அவ்வளோ, வேறு வேறு.
நீங்க இந்த வாசுதேவநல்லூர் மாரியம்மன் கோயில்ல எத்தனை ஆண்டுகளாக பணிபுரிவீங்க?
மாரியாத்தா கோயிலில் ஒரு நாற்பது வருஷமாக நான் பணிவிடை பார்த்துக்கிட்டு இருக்கேன். முட்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் முட்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால எனக்கு ஒரு ரெண்டு மாதமாக உடம்பு சரியில்லாமல் ஹைக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருந்தேன். கையை காட்டுமா, ரெண்டு மாதமாக ஹைக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருந்தேன். நானே எந்த எப்படி பிழைச்சி திருப்பி அந்த மாரியாத்தா என்னைய வேலைக்கு இங்கே அவள் பணிவிடை பார்க்க கொண்டு வருவாளோ என்னமோன்னு நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் ஒரு சின்ன புள்ள மாதிரி வந்து எனக்கு ஒரு சின்னாரை கொண்டாந்து கொடுத்தது. தின்னார் இருந்தால் மாரியாத்தா கோயிலில் உள்ள தின்னாறு அப்படின்னு கொண்டாந்து கொடுத்தது. அந்த பெட்டில் கொண்டாந்து கொடுத்தது ஹைக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில். அந்த உடனே நான் தோ அந்த தின்னாரை அவுத்து பார்க்க, என்னம்மா பொட்டு இருக்குது, தின்னாறு இல்லையே அப்படின்னு. இந்த தின்னாறு எடுத்துகிட்டு வரணும்னு போனது அது ஆளை அதுக்கங்கிட்ட தெரியலை. நான் அதிலேருந்து நல்ல முறையில் அங்கேருந்து ஆப்ரேஷன் பண்ணி வந்து இப்போ மாரியாத்தா கோயிலிருந்து பணிவிடை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்போ மாரியாத்தாலே உங்களுக்கு நீங்க அவளுக்கு தொண்டு பண்ண காரணத்தினால மாரியாத்தாலே உங்களுக்கு நேரடியா வந்து காட்சிகள் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், காட்சியை கொடுத்தது.
ஆ.
அதுக்காக முப்பது வருஷம் இருபத்தி மூணு வருஷமாக பூக்குழி இறங்காதது இந்த வருஷம் பூக்குழி இறங்க போகுது. எல்லா ஜனங்களுக்கும் மாரியாத்தா நல்லா காப்பாற்றி ஒரு சேதம் இல்லாமல் கொண்டு வரணும். இது என்னுடைய ஆசை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இவ்வளோ ஆண்டுகளாக பூக்குழி நடக்காத நிகழ்ச்சி இப்போ நாளைக்கு நடக்கக்கூடியதை நீங்கள் என்ன மாதிரி அதை எதிர்பார்ப்போடு இருக்கீங்க மாரியாத்தால?
அது யாருக்கும் ஒரு சேதம் ஏற்படாமல் மாரியாத்தா பார்த்து ஒரு சேதம் இல்லாமல் அவளை வெளியில் கொண்டு வந்துடணும் ஆளுகளை.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுதான் ஒரு குறை. ஆமாம்,
ஆ இல்லை, அதாவது மாரியாத்தாளோட அற்புதம். இங்கே உள்ள மாரியாத்தா பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே இல்லாத அளவுக்கு வெளிநாடுகள் வரைக்கும் மாரியாத்தா, வாசுதேவநல்லூர் மாரியாத்தானாலே அந்த பேர் அவ்வளோ தூரம் இது பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் என்ன? மாரியாத்தாளோட அந்த ஆற்றலா இல்லைன்னா சக்திகளா?
மாரியாத்தா சக்தி இருக்க போய் தானே என்னைய பாளையங்கோட்டை ஆஸ்பத்திரியிலே கொண்டாந்து அவள் விபூதியை கொண்டாந்து கொடுத்தா.
கண்டிப்பான முறையில். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆ ஆ அதனால அந்த மாரியாத்தா நல்ல சக்தி உள்ள மாரியாத்தா. அதனால் நல்லது எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும்.
கண்டிப்பான முறை. கண்டிப்பாக.
நல்ல முறையில் பூக்குழி இறங்கி ஆள் சேதம் இல்லாமல் வரும்.
ஆ கண்டிப்பாக.
வாசுதேவநல்லூர் புகழ் யூடியூப் சேனல் நாள்தோறும் ஒரு ஆலயம். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. அவங்க எடுத்துக்கிட்டே இருக்காங்க நம்ம ஊர்ல. என்ன அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஊர்ல உள்ளவங்களுக்கும் ஆதரவு கொடுக்கணும், அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். நம்ம ஊர்ல ஒரு இது யூடியூப் சேனல் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாள்தோறும் ஒரு ஆலயம். அந்த மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. நேரடி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. இப்படிக்கு நாள்தோறும் ஒரு ஆலயம். அவரோட ஐம்பது லட்சம் பொண்ணை கொடுத்து ஆதரித்து.